நாம் இந்த பதிவில் காண இருப்பது சிவனின் அம்சம் பொருந்திய நான்கு ராசிக்காரர்களை பற்றி. பொதுவாக ஜோதிட அடிப்படையில் பன்னெண்டு ராசிகளுக்குமே சிவனின் அருள் பரிபூரணமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி பன்னெண்டு ராசிகளுமே சிவனின் மூலமாக தான் இயங்குகிறது என்று கூறப்படுகிறது. அதே சமயம் இந்த பதிவில் பார்க்க போகும் நான்கு ராசிக்காரர்களுக்கும் சிவனின் அம்சம் நூறு சதவீதம் இருக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் இந்த நான்கு ராசிக்காரர்களும் இயற்கையாகவே சிவனின் இயல்புகளோடு இருப்பார்களாம். அப்படிப்பட்ட அந்த நான்கு ராசிக்காரர்களை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக பார்ப்போம். நாம் முதலில் பார்க்க இருப்பது மேசராசி. இந்த மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இயற்கையாகவே அதிக அளவில் தெய்வ நாட்டமும் தெய்வ அருளும் பரிபூரணமாகவே இருக்கும். அது மட்டுமின்றி அதிக அளவிலான தெய்வ நம்பிக்கை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். அதே சமயம் தன்னிடம் இருப்பவற்றை பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற நற்பண்பும் இவர்களோடு இருக்கும். பொருளாக இருந்தாலும் சரி, உணவாக இருந்தாலும் சரி, அல்லது மகிழ்ச்சியான சந்தர்ப்பங்களாக இருந்தாலும் சரி, அவற்றை பிறரோடு பகிர்ந்து கொள்ள நினைப்பார்கள். அதனாலேயே இந்த மேசராசியினருக்கு சிவனின் அம்சமும் சிவனின் அருளும் நூறு சதவீதம் இருக்கும். அது மட்டுமின்றி சிவனின் இயல்பான இரக்க குணம் இந்த மேசராசினரிடையே அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் மாதம் ஒரு முறையாவது ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுத்து வந்தால் உங்களுக்கு நற்பலன்கள் உண்டாகும். அடுத்து நாம் பார்க்க இருப்பது கடகராசிக்காரர்கள். இந்த கடகராசியினருக்கு சிவனின் பரிபூரண அருள் இருக்கும். எதனால் அப்படி என்றால், இந்த கடகராசிக்காரர்கள் பார்வதி தேவியின் அம்சம் நிறைந்தவர்கள். சிவமின்றி சக்தி இல்லை, சக்தியின்றி சிவம் இல்லை. எனவே கடகராசியினர் சிவனின் அம்சம் பொருந்தியவர்கள். எதனால் அப்படி என்றால், சிவன் பார்வதி தேவியின் மீது அதிக அளவு அன்பு கொண்டவர் என்பதால் இந்த கடகராசியில் பிறந்தவர்கள் மீதும் சிவன் அதிக அளவில் அன்பு கொண்டவராக இருப்பார். அது மட்டுமின்றி இந்த கடகராசியினர் பார்வதி தேவியின் அம்சத்தில் பிறந்ததால் அனைவர் மீதும் அதிக அளவிலான அன்பு கொண்டவர்களாகவும் தாயின் அதிக பற்றும் பாசமும் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். பிறரின் மனம் நோகும்படியான எந்த செயலையும் செய்ய மாட்டார்கள். பிறரின் கஷ்டங்களை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஏற்றாற் போல செயல்படுவார்கள். இந்த கடகராசியினருக்கு பிறரை துன்புறுத்துவதோ வேதனைப்படுத்துவதோ சுத்தமாக பிடிக்காது. இவர்கள் தன்னிடம் உள்ள பொருளை பிறருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற நற்பண்புடையவர்கள். தன் கண்முன்னே யாரேனும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தால் அவர்களுக்கு உதவ வேண்டும் என்று நினைப்பார்கள். அதனால் நீங்கள் யாரேனும் கஷ்டப்படும் குழந்தைகளுக்கு படிக்க உதவி செய்தால் உங்களுக்கு நற்பலன்கள் உண்டாகும். அடுத்து நாம் பார்க்க இருப்பது கன்னிராசிக்காரர்கள். இந்த கன்னிராசியினர் பிறக்கும் போதே சிவனின் பார்வை முழுமையாக படும் என்று சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனாலேயே இந்த கன்னிராசிக்காரர்கள் சிவனின் அம்சம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். இந்த கன்னிராசிக்காரர்கள் கள்ளம் கபடமற்ற மனதோடு இருப்பதால் சிவனின் பரிபூரண அருளை பெற்றவர்களாக இருப்பார்கள்.
இவர்களுக்கு உதவி புரியும் மனப்பான்மை அதிகமாகவே இருக்கும். இவர்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை பெரிதாக்கி கொள்ளாமல் இயல்பான வாழ்க்கையை வாழும் தைரியசாலியாக இருப்பார்கள். எதையும் எதிர்பார்க்காமல் பிறரின் மீது அன்பை செலுத்துபவர்கள்தான் இந்த கன்னிராசிக்காரர்கள். அதனாலேயே இவர்களுக்கு சிவனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதனால் நீங்கள் வாரம் ஒரு முறையாவது அகத்திக்கீரை, வாழைப்பழம் போன்றவற்றை பசுமாடுகளுக்கு கொடுத்து வந்தால் உங்களுக்கு நற்பலன்கள் உண்டாகும். அடுத்து நாம் பார்க்க இருப்பது கும்பராசிக்காரர்கள். இந்த கும்பராசினரும் சிவனின் அம்சம் கொண்டவர்களாக தான் இருப்பார்கள். இவர்கள் அனைவரையும் வெகுளித்தனமாக நம்பிவிடுவார்கள். தன்னை சுற்றி உள்ளவர்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்வதற்காக கடினமாக உழைப்பார்கள். அது மட்டுமின்றி பிறருக்காக கடன் வாங்கி செலவு செய்வார்கள். அப்படி இருந்துமே இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இறுதியில் மிஞ்சுவது அவமானமும் வேதனையும் தான். இதற்கு காரணம் அவர்கள் மற்றவர்களை வெகுளித்தனமாக நம்புவதுதான். இந்த கும்பராசியினர் அனைவர் மீதும் அன்பும் இரக்க குணமும் படைத்திருப்பதால் சிவனுக்கு மிகவும் பிடித்தவர்களாக இருப்பார்கள். பொதுவாக பிறர் மீது அன்பும் பாசமும் கொண்டவர்கள் பிறர் நல்லா இருக்கணும்னு நினைப்பவர்கள் ஏமாந்துதான் போவார்கள். அப்படி இருந்தாலுமே பிறர் மீது அன்பு கொண்டவர்களை சிவபெருமானுக்கு மிகவும் பிடிக்கும். சரி நண்பர்களே, இன்றைக்கான பதிவு இவ்வளவுதான். இந்த பதிவு மூலமாக சிவனின் அம்சம் பொருந்திய நான்கு ராசிக்காரர்களை பற்றி தெரிந்திருப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இதே போன்ற ஆன்மீக தகவலை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.